வணக்கம், Santhi entertainment சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, சமையல் ஆயிடுச்சா? சாமி கும்பிட்டாச்சா? இன்றைக்கி ஒரு சின்ன ஸ்டோரி சொல்ல போகிறேங்க. வாழ்க்கையின் தத்துவம் தான் இந்த ஸ்டோரி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதன் முறையாக என் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். வந்து ஒரு அப்பா அம்மாங்க, அவங்களுக்கு ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு. பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. பையனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அவருக்கு ஒரு பையன், ரெண்டு பையன், ரெண்டு பையனும் கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த பையனுக்கு, அவரோட பையனுக்கு ஒரே ஒரு பேரன். தாத்தா இறந்துட்டார், அம்மா மட்டும் இருக்காங்க. அந்த அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன பையன் வீட்டில் ஒரு மாதம், பெரிய பையன் வீட்டில் ஒரு மாதம், இப்படியே மாறி மாறி சாப்பிட்டுக்கிட்டு இருந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த பேரன் என்ன பண்ணான், பெரியவனாக ஆகி ஆளாயிட்டான். ஒரு நாள் ஃபோன் வந்துச்சு. அம்மா வந்து அழைச்சிட்டு போனேன் அப்படின்னு சொல்லி தம்பிக்காரரு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் எடுத்து பேசிட்டு, வரேன், வந்து நான் அழைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாரு. அப்புறம் போய் அவரே கொண்டு வந்து விட்டுறாரு அந்த அம்மாவை. இந்த பையன் கேட்குறான் அப்பாவை பார்த்து, ஏப்பா பாட்டி வந்து நம்ம வீட்லேயும் சித்தப்பா வீட்லேயும் மாறி மாறி இருக்காங்களே ஏன்? இல்லைப்பா, அப்பா இல்லாததுனால அம்மா தனியாக இருக்காங்களா, அதனால் ஃப்ரீயாக அந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கும் வந்துட்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லவும், இந்த பையன் கேட்குறான், அப்படின்னா வந்து உங்களுக்கும் வயசாகிடுச்சுன்னா நான் தான் அப்படி பார்த்துக்கணுமா? எனக்கு இன்னொரு அண்ணன் இல்லையே, நான் மட்டும்தானே இருக்கேன், நீங்கள் எங்கே போவீங்க, என்கிட்டே தான் இருப்பீங்களா அப்படின்னு அந்த பையன் கேட்குறான். கேட்டவுடனே அவரால் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம என்ன தப்பு பண்ணுறோமோ, இவன் கேட்குற கேள்வி நம்ம ஆணித்தரமாக ஏதோ ஒரு மண்டையில் உதிக்குதேன்னு அவர் ரொம்ப யோசித்தார். யோசிச்சுட்டு அம்மாவை, நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம்மா, நீங்கள் என் கூடவே இருங்க, அண்ணன் வீட்டுக்கு போக வேண்டாம், இங்கேயே இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் கேட்டதுனால இந்த பாட்டியை அவர் வந்து தான் கூடவே தான் அம்மாவை வச்சுக்கிட்டாரு. அப்புறம் வந்து அண்ணா வந்து ஃபோன் வரும்னு எதிர்பார்த்தாங்க. ஃபோன் வரலை. ஏன்னு கேட்டதுன்னா, இல்லை அம்மா இங்கேயே இருக்கேங்கிறாங்கன்னா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ என்னாச்சு, தான் பையனால் இவருக்கு ஒரு நல்ல யோசனை அப்படி தான் சொல்லணும். நாட்டில் இதை மாதிரி சில பேர் தான் பெற்றவங்களை யாராவது வச்சுக்க மாட்டாங்களா, வயசாகிடுச்சி, நமக்கு பாரமாக இருக்காங்க, இடைஞ்சலாக இருக்காங்க, ஒரு ஊருக்கு போகிறது இல்லை ஒரு கோயில் குளம் சுற்றுலா ஃபெஸ்டிவல் இப்படி எதுக்கோ போகும்போதெல்லாம் ரொம்ப தொந்தரவாக இருக்காங்க அப்படின்னு நினச்சி அவங்கள ஒதுக்குறாங்க. அந்த மாதிரி உதாசீனப்படுத்தாமல் வயசானவங்களை அனுசரித்து அன்போடும் ஆதரவோடும் பண்போடும் பராமரிக்கணும்னு தயவு செஞ்சு சில பேரை, எல்லாரையும் சொல்லலை, சில பேருக்கு மட்டும் இந்த உவமை பொருந்தும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.